நம்ம 40 வருஷமாக ஒரு தலைவராக ஆக முடியாதவங்க இவங்க வந்து சேரில் உட்காடுறாங்களேன்றது தான் அவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே அது அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் போல. அது பொறுக்கிக்கின்னு தான் கிடக்க போகிறீங்க, ஒரு சேரில் வர தகுதி இல்லாத பொண்ணுக்கு இவ்வளோ இதுவா, மக்களுக்கு வந்து உதவி செய்ய முடியல, எனக்கும் துணைத் தலைவர்ன்ற பிரச்சனையிலே ஓடிக்கிட்டே போயிடுச்சு. 3 வருஷமாகவே இப்படியே தான் ஓடுது. இதுக்கப்புறம் வர வேண்டிய காலகட்டத்திலையாவது இது மாறணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் சங்கீதாவை ஊராட்சி மன்ற தலைவியாக்கி அழகு பார்த்திருக்கிறது. ஆனால் ஆதிக்க சாதியினரின் நெருக்கடியால் தான் சார்ந்த இருளர் மக்களுக்கு அடிப்படை வசதிகளை கூட செய்து தர முடியவில்லை என புழுங்கி தவிக்கிறார்.
ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. பரவாயில்ல, நம்ம இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம ஜெயிச்சு வந்திருக்கோம், நம்ம மக்களுக்கு நம்ம செய்யலாம், யாரும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, நம்ம மக்களுக்கு நம்ம ஈஸியாக செய்ய முடியும்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ தூரம் செய்ய முடியாத இவ்வளோ முடக்கு வைக்கிறாங்கன்றது வந்து இப்போ தான் எனக்கே தெரியுது.
விழுப்புரம் மாவட்டம் ஆனாங்கூரில் கடந்த 2021ஆம் ஆண்டு இருளர் சமூகத்தைச் சேர்ந்த சங்கீதா ஊராட்சித் தலைவராக வெற்றி பெற்றார். ஆனால் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இடைநிலை சாதியைச் சேர்ந்த சித்ரா மற்றும் அவரது கணவர் குணசேகரன் ஆகியோர் சாதியை காரணம் காட்டி தன்னை செயல்பட விடாமல் தடுப்பதாக குற்றம் சாட்டுகிறார் சங்கீதா.
ஒரு தலைவராக ஜெயிச்சு வந்தும் கூட ஒரு ஆஃபீஸுக்குள்ளே உள்ளே போய் உட்கார்றதுக்கு கூட அனுமதியே இல்லை. அந்த பஞ்சாயத்து ரூம் சாவியே அவங்க தான் பூட்டி வச்சுக்கினாங்க. 3 நாள் போராட்டத்துக்கு அப்புறம் தான் அந்த சாவியே என் கைக்கு வந்தது. வந்து என்னால் வந்து சுதந்திரமாக போய் அந்த ஆஃபீஸுக்குள்ளே உட்காந்து என்னால் நிர்வாகமே பார்க்க முடியல.
எங்கள் சங்கீதா சித்தி தலைவராக ஆனதும் நமக்கு குடி தண்ணி வசதி, ரோட்டு வசதி, வீடு ஒரு சிலது விட்டு போயிருக்குது, அந்த வீடுங்கெல்லாம் கொடுப்பாங்க. பட்டா இல்லை, பட்டாவில் பேர் இல்லை, அப்படிலாம் கூட விட்டு போயிருக்குது. இதெல்லாம் அவங்க செய்வாங்க, எங்களுக்கு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் நினச்சோம்.
கிராம சபா வந்தது, மழை பெஞ்சுது. சரி மழை விட்ட உடனே கிராம சபை நடத்தலாம்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்குள்ளே போயிட்டு உக்காந்துருந்தோம். துணைத் தலைவரோட மச்சனவங்களாம் வந்தாங்க உள்ளே. நான் சேரில் உட்காந்துருந்தேன். ஒரு வார்த்தை கூட எழுந்துருமான்னு சொல்லவே இல்லை. அவர் பாட்டில் Chairஐ பிடிச்சி இழுத்தார், டேபிளை பிடிச்சி இழுக்கிறாரு. யாரும் சேர்லலாம் உட்காரக்கூடாது, எழுந்துருங்க அப்பால, உள்ளே தான் உட்காந்து பண்ணணுன்னாங்க. சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எழுந்து அப்பால தினமும் நம்மளால் போயிட்டு எதுவுமே பண்ண முடியலையே, அங்கே வேலை கூட செய்ய முடியலையே, நம்ம ஃப்ரீயாக இருக்க முடியலையே, இது போல் எத்தனையோ டைம் ஒவ்வொரு நாளும் நான் நினச்சிருக்கேன். அது இது எந்த வழியில் சரி பண்ண முடியும், இதெல்லாம் ரொம்ப யோசிப்பேன். இந்த வழி எந்த வழின்னு தெரியாமலே ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுருக்கேன் நான்.
ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இன்னமும் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு பதவின்னு கொடுத்தும் கூட நாங்கள் அந்த கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறோம். ஏன்னா அந்த பதவி வந்ததுக்கு ஒரு உரிமை எந்த இதுவுமே அவங்க எங்களை எடுத்துக்கிறதே இல்லை. கேவலமாக தான் பேசுகிறாங்க, கேவலமாக தான் நடத்துகிறாங்க.
கடந்த ஆண்டு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் இவர்கள் மீது சங்கீதா புகார் கொடுத்தார். ஆனால் சங்கீதா கூறுவது பொய் குற்றச்சாட்டு என காவல்துறை நீதிமன்றத்தில் தெரிவித்தது. இதனால் தள்ளுபடியாகும் நிலைக்கு சென்ற அந்த வழக்கை இளைஞர்களுக்கான சமூக விழிப்புணர்வு மையத்தின் உதவியுடன் சங்கீதா தொடர்ந்து நடத்தி வருகிறார்.
இப்போ என்ன ஏன் விட மாட்டாங்க அப்படின்னா, கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த சாதிய கட்டமைப்பு, ஒரு பழங்குடி சமூகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பெண்ணை வந்து தலைவியாக அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய மனச்சிக்கல் இது. ஸோ இப்போ அவங்களுடைய சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறாங்களே, அது ஃபைனல் ரிப்போர்ட்டில் எடுத்து பார்த்தோம்னா அந்த ஃபைனல் ரிப்போர்ட்டில் வந்து கையெழுத்திட்டது ஒரு இன்ஸ்பெக்டர் தான் கையெழுத்து போட்டிருக்காரு. அவர் போடக்கூடாது, அது டிஎஸ்பி தான் கையெழுத்து போடுவோம். அப்போ எப்படிலாம் நெக்லிஜென்ஸ் நடக்குது பாருங்கள். இவங்க கொடுத்த சங்கீதா அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் எஃப்ஐஆர் போடலை. இதுக்கிடையில் வந்து ஆர்டிஓ மூலிமா ஒரு விசாரணை நடத்தி அந்த விசாரணையின் அடிப்படையில் தான் ஃபைல் பண்ணுறாங்க. அப்போ ஆர்டிஓ விசாரணை தவறாயிடுது இல்லை.
சாதி பாகுபாடு பிரச்சினை பூதாகரமானதால் தற்போது வெளிப்படையாக சாதிய அடக்குமுறை தொடரவில்லை என்றாலும் மறைமுகமாக தன் மீது பாகுபாடுகள் காட்டப்படுவதாக சங்கீதா கூறுகிறார்.
இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் என்னை வந்து சேரில் உட்கார வச்சாங்க. அங்கே துணைத் தலைவரை ஏதாவது ஒரு இது கூப்பிட்டா கூட எந்த இதுக்குமே வர்றதே கிடையாது. எனக்கு எதனால் வர்றதில்லைனாக்கா, இவ்வளோ போராடி இந்த அம்மா வந்து சேரில் உட்கார வச்சிட்டாங்க பத்தியான்றது தான் அவங்களுக்கு. அதை வந்து அந்த மனநிலையை ஏற்றுக்க முடியல அவங்களால. அதனால அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ் உள்ளே போகக்கூடாதுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க.
இது தொடர்பாக ஆனாங்கூர் துணைத் தலைவரான சித்ராவிடம் விளக்கம் கேட்டபோது சங்கீதா மீது எந்த பாகுபாட்டையும் காட்டவில்லை என DWயிடம் தெரிவித்தார். ஆனால் அது தொடர்பாக பேட்டி கொடுக்க மறுத்துவிட்டார்.
பொதுவாக அரசு தரப்பில் வந்து தேர்தல் சுமூகமாக நல்ல விதமாக நடத்தி முடிச்சுட்டு அவர்கள் கடமை முடிஞ்சிருதுன்னு பார்க்குறாங்க. அது அப்படி இல்லை. அரசியலமைப்பு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உரிமையை அல்லது வந்து அதிகாரத்தையே இன்னமும் வந்து முழுமையாக பயன்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்குது என்பதை அரசு உணரணும். தேர்தலுக்கு பிறகு அனைத்து பஞ்சாயத்துகளிலுமே வந்து இந்த மாதிரியான சாதிய பாகுபாடுகள் இருக்கா, இன பாகுபாடுகள் இருக்கா, பாலின ரீதியான பாகுபாடுகள் இருக்கா, தீண்டாமை இருக்கா, வன்கொடுமைகள் இருக்கா, இது மாதிரியான விஷயங்களை கண்காணிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது.
பல ஆண்டுகளாக சிதிலமடைந்திருக்கும் பஞ்சாயத்து அலுவலகத்தை சரி செய்வதற்கு பதிலாக ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் மாற்றிடத்தை வழங்கியதன் பின்னணியில் பழங்குடியினத்தை சேர்ந்த ஒருவர் ஊருக்கு நடுவில் இருக்கும் அலுவலகத்தை பயன்படுத்தக்கூடாது என்பதற்கான நோக்கமாக இருக்குமோ என்றும் Irular குடியிருப்பு மக்கள் சந்தேகம் தெரிவிக்கின்றனர்.
வேலை எது வரைக்கும் போயிருக்கு?
ஒட்டியாச்சு, இன்னும் பூசு வேலை ஆகலை.
இவ்வளவு தடைகள் இருந்தும் மக்களுக்காக சாலை, சிறுபாலம், வீடுகள் போன்றவற்றை சங்கீதா போராடி கட்டி தந்திருக்கிறார். எவ்வளவு இடையூறு வந்தாலும் தனது சட்ட போராட்டத்தை தொடரப்போவதாக கூறும் சங்கீதா மக்களுக்கு கடமையாற்றுவதிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என உறுதியுடன் பேசுகிறார்.
Irular மக்கள்னாலுமே அவங்க எலி பிடிக்க, பாம்பு பிடிக்க படிப்பறிவு இல்லாதவங்க. இவங்க வந்து சமுதாயத்தில் வந்து என்ன இவங்க செய்ய முடியுன்றதை வந்து மக்கள் நினைக்கிறாங்க. அதை வந்து எங்களாலையும் பண்ண முடியுன்றதை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு செஞ்சு வச்சுருக்கேன்.